அத்தியாயம் ஐந்து. அக்கா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சமீப நாட்களா உன்கிட்ட ஏதோ மாற்றம் தெரியுதே. உன்கிட்ட இருந்த உற்சாகம் காணாம போயிட்ட மாதிரி தெரியுதே, என்ன ஆச்சுக்கா? தங்கை ஆராதனாவோட திடீர் கேள்வியால கொஞ்சம் தடுமாறினா சைந்தவி. எப்பவும் அமைதியான பெண்ணா அடக்கத்தோட இருக்கிற இடமே தெரியாம வளைய வந்துகிட்டு இருக்கிற தன் தங்கை தன்னை கண்டுபிடிச்சிட்டாளேன்ற திடுக்கிடலோட அவளை பார்த்தவ, என்னடி யாருக்கும் தெரியாத மாற்றம் உனக்கு என்ன தெரியுது? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, நான் எப்பவும் போலதானே இருக்கேன் அப்படின்னு அவ கருத்தை மாற்ற முயன்று கேட்டா. ம், என்கிட்ட மறைக்க நினைக்காதக்கா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். அம்மாவும் அப்பாவும் கவனிக்கலன்னாலும் அட்லீஸ்ட் வினோவாவது கவனிச்சிருக்கணுமே, அவர் கூட ஒன்றும் கேட்கலையா அப்படின்னு விடாம அவளும் தொலைச்சு எடுத்தா. அப்படி என்ன என்கிட்ட மாற்றம் தெரியுதா இந்த இளவரசிக்கு? விளையாட்டு போலவே கேட்டா சைந்தவி. ஆமா, நீ எவ்வளவு அழகா சிரிப்ப தெரியுமா? நீ சிரிக்கும்போது யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷமாவது தொடர்ந்து பார்க்காம இருக்க மாட்டாங்க. அதன் காரணம் நீ சிரிக்கும்போது உன்னோட கண்களும் இணைஞ்சு சிரிக்கும். இப்பவும் சிரிக்கிறதா, ஆனா உன் கண்கள் சிரிக்கலையேக்கா, ஏதோ ஒரு தடை, அது என்னன்னு எனக்கு மட்டுமாவது சொல்லிடாங்க்கா அப்படின்னு கெஞ்சலோடையே கேட்டா தங்கை. அட, என் குட்டி தங்கை வளர்ந்துட்டா போலவே அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டாலும் அவளுக்கு பதிலை தேடிக்கிட்டு இருந்தா சைந்தவி. வினோ கிட்ட ஏதாவது சண்டையாக்கா? இல்ல வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனையா? தங்கையோட தொடர் கேள்விகளுக்கு அப்புறம் தனக்கும் ஒரு அவுட்லெட்டா நினைச்சு கல்யாணி அம்மா கிட்ட தான் கடன் வாங்கியதையும் இப்ப வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற அவங்களோட மகன் அதை திருப்ப சொல்லி கேட்கறதையும் தான் அதை எப்படி இந்த நிலையில திருப்பி கொடுக்கறதுன்றதுனாலையும் தன் மனசு குழம்பி இருக்கிறத தங்கை கிட்ட சொன்னவ மாதவனோட மற்ற செயல்களை மறைச்சிட்டா. பணம் தானேக்கா, அது அப்பா கிட்ட சொன்னா திருப்பி கொடுத்துட போறார், நீ ஏன் இதுக்காக இவ்வளவு வருத்தப்படுற அப்படின்னு கேட்டு இன்னும் அவ சிறு பிள்ளைதான்றதை நிரூபிச்சா ஆராதனா. தங்கையோட முகத்துல வந்து விழுந்த முடிக்கற்றைய மெல்ல எடுத்து காதோட பின்புறம் செருகிவிட்ட சைந்தவி முறுவலோட, அது சரிதான் ஆரா, ஆனா அப்பாவோட கடனை அடைக்கிறதுக்காக தானே அந்த பணத்தை நான் வாங்கி கொடுத்தேன். உடனடியா அதை திரும்ப கேட்டா அப்பா மட்டும் எப்படி தயார் பண்ணுவார்? அதனால இதை அவர்கிட்ட சொல்லி அப்பாவையும் டென்ஷன் ஆக்க வேண்டான்றதுனால தான் யோசிக்கிறேன் அப்படின்னா. சரி, நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு அப்படி விலகி போன தங்கைய புன்னகையோட பார்த்துக்கிட்டு இருந்தா சைந்தவி. ஆனா அக்காவோட முகத்துல பழைய சிரிப்பை எப்படியாவது கொண்டு வர நினைச்ச தங்கை நேரா தன் தந்தை கிட்ட போய் சைந்தவியோட பிரச்சனைய சொல்லிட்டா. அதை தொடர்ந்து புஷ்பராஜ் தன்னோட அன்றைய பிரச்சனையையும் வீட்டினர்கிட்ட வெளியிடுற மாதிரி நேரிட்டது. அப்பா, என்னப்பா சொல்றீங்க? நம்ம கடையை காலி பண்ணணுமா? வேற இடத்துக்கு எங்க போறது? அது வரைக்கும் வியாபாரம் என்ன ஆறுது? சின்ன மகளோட தொடர் கேள்விக்கும் மனைவியோட கேள்வி நிறைஞ்ச பார்வைக்கும் பதில் சொல்ல வாயை திறந்தவர் அறையிலிருந்து ஹாலுக்குள்ள வந்த பெரிய மகளை கண்டதும் அவளையும் அழைச்சு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பேச தொடங்கினார்.
புவி, நம்ம கடை இருக்கிற காம்ப்ளெக்ஸை மொத்தமாக யாரோ ஒருத்தர் வாங்கிட்டாராம். அங்கே இருக்கிற எல்லா கடைகளையும் காலி பண்ண சொல்லியிருக்கார். மொத்தத்தையும் இடிச்சிட்டு புதுசாக கட்ட போறாராம். அதனால நாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்த அட்வான்ஸ் தொகையான பத்து லட்சம் ரூபாயை இப்போ திருப்பி தர்றாங்களாம். அதை கொண்டு தான் நாம் வேறு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். ஆனால் வேறு சில இடங்களில் நான் போய் கடை தேடுறப்போ குறைஞ்சது ஐம்பது லட்சமாவது முன்பணமாக கேட்குறாங்க அப்படின்னு புஷ்பராஜோட குரலில் கொஞ்சம் கலக்கம் சூழ்ந்திருந்ததை கண்ட பெண்கள் மூணு பேருமே கலங்கித்தான் போனாங்க. பரவாயில்ல சவிப்பா, நாம் சமாளிச்சுக்கலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு தன் கணவனுக்கு ஆறுதல் சொன்னாங்க பெண்களோட தாயான புவனாம்மா. அப்பா, நமக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை ஏதாவது இருக்காப்பா? மெல்ல கேட்டா சைந்தவி. ஏதடா, நம்மளை ஏமாத்திட்டு போனானே அந்த கொள்முதல்காரன், அவன் கொண்டு போன பணத்தை ஈடுகட்ட தானே நீ வேலை பார்க்குற இடத்துல கடன் வாங்கி கொடுத்த, அதனால நமக்கு வர வேண்டியதுன்னு எதுவும் இல்லை, யோசனையோட பெரிய மகளுக்கு பதில் சொன்னார். அப்பா, நம்ம கிட்ட இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் வித்துட்டு தயார் பண்ணலாமே, ஆராதனாவோட புது ஐடியா. கசங்கின முகத்தோட மனைவியை பார்த்தார் புஷ்பராஜ். இல்லையேடா, நம்ம கிட்ட அவ்வளவு பணம் புரட்டுற அளவுக்கு நகைகளும் இல்லையே, வருத்தத்தோட சொன்னாங்க தாய். இந்த நிலையில மாதவனுக்கு தான் பைசல் செய்ய வேண்டிய பணத்தை புரட்டுற வழி தெரியாம, அப்பாவுக்கு உதவுற வழியும் அறியாம கலங்கி போன மனதோட எழுந்து வெளியில போனா சைந்தவி. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழ்ப்பகுதியில கார் பார்க்கிங்கை ஒட்டி இருந்த பார்க்குக்கு போய் உட்கார்ந்தவ யோசனையில அமிழ்ந்திருந்தா. அப்பாவுக்கும் உதவணும், அந்த ராட்சதன் மாதவனுக்கும் பணத்தை திருப்பணும். தன்கிட்ட சேமிப்பும் எதுவும் இல்லாத பட்சத்துல யார்கிட்டயாவது கடன் வாங்கலாம்னா வேலை செய்யற ரெண்டு இடங்கள்லயும் ஏற்கனவே வாங்கியிருக்கிறா. வேற எந்த நண்பர்கள்கிட்டையும் கேட்குற அளவுக்கு சின்ன தொகையும் இல்லையே. கண்மூடி உட்கார்ந்திருந்தவளோட தோல்ல ஒரு கரம் அழுந்த பதியவும் திடுக்கிட்டு கண்ணை திறந்தவ எதிரில் நின்ன வினோதனை கண்டதும் ஆசுவாசம் அடைஞ்சு பெருமூச்சரிஞ்சா. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு வருத்தத்தோட தனியா உட்கார்ந்துருக்கிற? பொதுவா தன்னோட பிரச்சனைகளையும் தன்னோட குடும்பத்து பிரச்சனைகளையும் வேற யார்கிட்டயும் பகிர்ந்துக்க நினைக்காதவ சின்ன வயசுல இருந்தே ஒரே குடும்பம் போல பழகிக்கிட்டு இருந்த ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சு நினைச்சு இல்லாததுனால கடகடன்னு அன்னைய பிரச்சனையா அவங்கிட்ட வெளியிட்டா. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்திருந்த வினோதனும் அவளை ஆற்றுற விதமா ஒரு புன்னகையை சிந்தி, சரி, எதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் இல்லையா, பார்க்கலாம், இப்ப கவலை இல்லாம போய் தூங்கு, நாளைக்கு இதை பத்தி பேசலாம் சொல்லிக்கிட்டே எழுந்து அவ எழறதுக்கு உதவியா தன்னோட வலது கரத்தை அவளை நோக்கி நீட்டினான். அதை காணாதவ மாதிரி தானாவே எழுந்தவ, அச்சுச்சோ, பிரச்சனை என்னன்னு கேட்டதுனால சொன்னேனே ஒழிய இந்த பிரச்சனைக்குள்ள உன்னை சம்மந்தப்படுத்தல வேணும், தயவு செஞ்சு அதை அப்படியே விட்டுடு அப்படின்னு அவசரத்தோட சொன்னான். அவளால பிடிக்கப்படாத தன்னோட கரத்தை ஒரு வினாடி பரிதாபமா பார்த்த வினோதன் முன்னாடி நடந்துகிட்டு இருந்தவளை ஒட்டி நடந்துகிட்டே, உனக்கு வர்ற பிரச்சனை எனக்கு வர்றது இல்லையா? ஏன் அதை உன் பிரச்சனை ஏன் பிரச்சனைன்னு என்னை ஒதுக்குற அப்படின்னு உரிமையோடு கேட்டான். அ அப்படி இல்லை, நான் இது அப்பாவோட பிரச்சனை வேணும், அவர் பார்த்து சொன்னா அது வேற இல்லையா அப்படின்னதோட முடிச்சுக்கிட்டவ அதுக்குள்ள வந்து சேர்ந்திருந்த அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா. அவனுக்கு இரவு வணக்கத்தையும் சொல்லிட்டு தான் போனான். பாவம் வினோதன் நல்லவன் தான், ஆனா என்ன காரணத்தாலேயோ நல்ல நண்பனா நினைக்க முடிஞ்ச அவனை அதுக்கு மேல நெருக்கத்தோட அவளால பார்க்க முடியல. அதுவும் மீண்டும் அந்த மாதவனை சந்திச்சதுக்கப்புறம் பழைய நினைவுகள் அவளுக்குள்ள தலைவிரிச்சாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த வினோதனை பத்தி நினைக்க கூட அவளுக்கு நேரம் இல்லாதது தெரிஞ்சா அவன் பாவம் தானே. சுகநிவாஸ், மணி காலை ஏழு. சைந்தவி சல்யூட் அடித்த கூர்க்காவுக்கு பதில் வணக்கத்தை செலுத்திட்டு உள்ள நுழைஞ்சப்போ சரியா தன்னோட கை கடிகாரத்துல அவ செட் பண்ணியிருந்த அலாரம் அடிக்கவும் அவளையும் அறியாம அவ உதட்டுல தோன்றின மென்னகை அவளை அந்த காலை நேரத்துல அன்றலர்ந்த மலரா நிரூபிச்சது. தன்னோட நேரம் தவறாமையை மெச்சுக்கிட்டவ நிமிர்ந்த நடையோட அந்த மாளிகைக்குள்ள நுழைஞ்சா. எதிரில் திடீர்னு வந்துகிட்டு இருந்த அந்த ஆறடி ராட்சதனை கண்டதும் தனக்குள்ள தோன்றிய திடுக்கிடலை மறைச்சுக்கிட்டு மெல்ல அவனை கடக்க தொடங்கினான். குட் மார்னிங் மார்னிங் பியூட்டி அப்படின்ற அவனோட திடீர் பேச்சால தடுமாறினவ கொஞ்ச நேரம் மலங்க விழிச்சிட்டு அதுக்கப்புறம் அவனோட வணக்கத்துக்கு பதில் வணக்கம் செலுத்தினான். குட் மார்னிங் அப்படின்னும் போதே அவனோட இடைச்செருகலான வார்த்தை புரிஞ்ச புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தா. தனக்குள்ள எதையோ ரசிச்சு சிரிச்சவன் மாதிரி அகல சிரிப்பை உதிர்த்தவன், என்ன இன்னைக்கு ரொம்ப சரியா வந்துட்ட போல அப்படின்னு அதுக்கும் காரணம் வேண்டவன் மாதிரி கேட்டு நின்னான். ஆ ஆமா தடுமாற்றத்தோட பதில் சொன்னவ தொடர்ந்து நடக்க தொடங்கினா. ஏய் நில்லு, நான் இன்னும் உன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ மேற்கொண்டு போறதும் போகாததும் என் உத்தரவை பொறுத்து தான் நடக்கணும் அப்படின்னு தன் நா வன்மையை காட்டினான். எரிச்சல் அதிகரிக்க அவனை முறைச்சவ, உங்க அம்மா எனக்காக காத்திருப்பாங்க, நான் அவங்க கிட்ட போகணும் அப்படின்னு மேற்கொண்டு நடக்க தொடங்கினான். சட்டுன்னு அவ வழியை மறிச்சு நின்ன அவன், அதையும் நான் தான் முடிவு செய்யணும், அதனால என் சொல்படிதான் நீ நடக்கணும் அழுத்தத்தோட சொன்னான். சலிப்போட உச்சி கொட்டினவ, நான் ஏன் உங்க பேச்ச கேட்கணும், நான் உங்களுக்கு டயட்டீஷியன் கிடையாது, உங்க அம்மாவுக்கு தான் அப்படின்னு வீராப்போட சொல்லிட்டு நடக்க எத்தனிச்சா. சட்டுன்னு அவளோட ஒரு கரத்தை பற்றி சொடுக்கிட்டு இழுத்தவனை தவிர்க்க முடியாம லேசா அவன் மேலேயே சாய தொடங்கினான். சடுக்குன்னு அவளை நேரா நிறுத்தினவன், இதை பார், என்கிட்ட வேலை பார்க்குறவங்க நான் சொல்றத மட்டும்தான் கேட்கணும், அது என் அலுவலகமானாலும் சரி வீட்லையும் சரி எழுதப்படாத சட்டம், அதை மீறினா வேலையை விட்டு நீக்கவும் எனக்கு உரிமை உண்டு. நீ கையெழுத்து போட்டியே அந்த அக்ரிமெண்ட்டை படிச்சு பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பற்களை கடிச்சுக்கிட்டு பேசினான்.
இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? நான் சரியா வேலைக்கு வந்தது தவறா போயிடுச்சா? சலிப்போட கேட்டவளை உத்து கவனிச்சவன், ஏன் கண்கள் கொஞ்சம் வீங்கினாப்புல இருக்கு, ராத்திரி சரியா தூங்கலையோ, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? நேரில் பார்த்தவன் மாதிரி கேட்டான். அவன் கேள்வியில துணுக்குற்றவ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு பதில் அளிச்சான். அவகிட்ட இருந்து எதையோ எதிர்பார்க்கிறவனா கொஞ்சம் காத்திருந்தவன், சரிதான், உன் முழு நேர வேலையை பற்றி யோசிச்சியா, இல்லை பணத்தை திருப்புறியா அப்படின்னு வேற கேட்டான். தன் தந்தையோட இப்போதைய நிலையை இவன்கிட்ட சொல்லலாமான்னு யோசிச்சுட்டு அதை சொல்றதுனால எந்த பயனும் இல்லைன்றத நினச்சி, இல்லை பணத்தை திருப்புறது கொஞ்சம் கஷ்டம்தான், நான் மருத்துவமனையில் வாங்கியிருக்கிற முன் பணத்தை ரெண்டு மூணு மாதங்களில் திருப்பிட, அதுக்கப்புறம் வேணும்னா அப்படின்னு இழுத்து நிறுத்தினான். சட்டுன்னு முகம் மலர்ந்தவன், ஓ அப்படின்னா அங்கே வாங்கியிருக்கிற பணத்தை நானே கொடுத்துட்றேனே, திருப்பிட்டு இங்கேயே வந்துட்டேன் அப்படின்னு ஆலோசனை சொன்னான். இல்லை இல்லை, வேலையை விடுறதானா மூணு மாதம் நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு முணுமுணுத்தா. அதை நான் வேணும்னா அப்படின்னு அவன் பேசும்போதே இடையிட்டவ, எல்லாத்துலேயும் ஒரு வரைமுறை வேணுமே, இருக்கட்டும் மூணு மாதம் வரைக்கும் எவ்வளவோ நடக்கலாம் அப்படின்னு அப்படி திரும்பினவ கொஞ்சம் நின்று, ஆண்டிக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டுது, காலை உடற்பயிற்சிகளை இப்போ தொடங்கினாதான் சரியா இருக்கும், நான் போறேன் அப்படின்னு அனுமதி கேட்குற மாதிரி நிற்காம நடந்துட்டான். மென் நடையோட இடையில நீல கூந்தல் அசஞ்சாட போற அவனோட அப்சரச எமைக்க மறந்து பார்த்து நின்னவன் பெருமூச்சோட திரும்பி வாசலை நோக்கி நடந்தான். அவனோட தொடுகை அவளுக்கு பழைய நினைவுகளை கொண்டு வந்து குவிச்சதுல வியப்பெதுவும் இல்லையே. கடந்த ஏழு வருடங்கள்ல அவ அந்த நினைவுகளையும் அவனையும் மறக்கத்தான் முயன்றா. ஆனா அது நடக்கத்தான் இல்லைன்றத அவனோட ஒவ்வொரு தொடுகையிலையும் உணர்ந்தா. ஒரு சில நேரங்கள்ல வினோதனோட கரம் தன் மேல பட நேர்ந்தா அவளையும் அறியாம அவளுக்கு அவனோட முதல் தொடுகை நினைவு வந்துடுமே. அதுக்கப்புறம் அன்னைக்கு முழுக்கவுமே வேற எந்த நினைவுகளும் அவளுக்கு வர்றதில்லையே. அதை என்ன உணர்வுன்னு சிந்திக்க கூட முடியாம தவிச்சிருக்கிறாளே. இப்ப மீண்டும் அவளுக்குள்ள அவனோட தொடுகை எழுப்பின உணர்வால மீள முடியாம தவிக்கிறாளே. அன்னைக்கு மாலை வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனவளுக்கு வீடு குதூகலத்தோட வரவேற்பளிச்சது. ரெண்டு வீட்டாரும் புஷ்பராஜ் வீட்டுல குழுமி இருந்தாங்க. எல்லாருடைய முகத்திலையும் சந்தோஷம் தாண்டவமாடனது. இவ உள்ள நுழைஞ்சதும் துள்ளி குதிச்சு ஓடி வந்து இவளை வரவேற்ற தங்கை ஆராதனா அந்த செய்தியை அறிவிச்சப்போ மற்றவங்க மாதிரி இவளால மகிழத்தான் முடியல. வினோதனுக்கும் சைந்தவிக்கும் வர்ற மாசத்துல திருமணம் செய்யறதா பெரியோர்கள் நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த திடீர் திருமணம்னு புரியாம குழம்பினவளை கண்ட மற்றவங்க அது அவளோட வெட்கம்னு தப்பர்த்தம் கொண்டாங்க. கடகடன்னு தன் அறைக்குள்ள போனவளை புது பெண்ணோட நாணம்னு எல்லாரும் நினைச்சது மாதிரியே வினோதனும் சிரிச்சுக்கிட்டே அவளை தொடர்ந்து உள்ள போனான். பேபி வினோதனோட அந்த குழஞ்ச குரல் இவளுக்குள்ள பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண சட்டுன்னு அவனை நோக்கி திரும்பி, சாரி வினோ, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு அப்படின்னவனை முடிக்க விடாம, சரிடா நான் போய் ஆன்ட்டி கிட்ட டீயும் மாத்திரையும் கொண்டு வர சொல்றேன், நீ கொஞ்சம் ஓய்வெடு சரியாயிடும் அப்படின்னதோட அறையை விட்டு வெளியேறினான். எவ்வளவு புரிஞ்சுக்கிறவன், தன் சந்தோஷத்தை பகிர்ந்துக்க அவளை நாடி வந்தவனை விரட்டி அடிக்கிறான். ஆனாலும் மென்மையா விலகி போறான். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல கையில டீ கப்போட உள்ள நுழைஞ்ச தங்கை ஆராதனாவோட முகத்துல தோன்றின சந்தேகக்குறிய கண்டு, என்னடி ஆரா, என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலோட கேட்டா. ஏன்க்கா எப்பவோ முடிவு செஞ்சது தானே, உனக்கு இப்ப என்ன வந்தது? கொஞ்சம் நிதானமாவே அவளை கூர்ந்தபடி கேட்டா தங்கை. அது இல்லை, ஏன் இந்த திடீர் ஏற்பாடுன்னு கேட்டேன். அதானே பார்த்தேன், அந்த குழப்பமா உனக்கு? இரு நான் உனக்கு விளக்கமா சொல்றேன் அப்படின்னபடி கையில இருந்த டீயை அக்கா கிட்ட கொடுத்துட்டு அவ பக்கத்துல சம்மணம் போட்டு படுக்கை மேல அமர்ந்தவ அன்னைக்கே அந்த வீட்டுல நடந்ததை சுருக்கமா எடுத்து சொன்னான். புஷ்பராஜ் தன்னோட கடை மாற்றத்துக்காக தேவைப்படுற பணத்துக்காகவும் சைந்தவி வாங்கியிருந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக தேவைப்படுற தொகைக்காகவும் லோன் ஏற்பாடு செய்ய சொல்லி தன்னோட நண்பர் வைத்தியலிங்கத்துக்கிட்ட கேட்டப்போ அவர் கொடுத்த ஐடியாவோட பிரதிபலிப்பு தான் இந்த திடீர் திருமணம். வைத்தியலிங்கத்துக்கு பெண் பிள்ளைகள் மேல ரொம்ப பிரியம். அவரோட மனைவி கர்ப்பமா இருக்கும்போதே தனக்கு பெண் பிள்ளை வேணும்னு பிரியப்பட்டவர் பிறக்கிறதுக்கு முன்னையே குழந்தை மேல ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட்டா பேங்க்ல பண்ணியிருந்தார். அது குழந்தை வளர்ந்து இருபத்தோரு வயசு கடந்ததுக்கு அப்புறம் திருமணத்தப்ப பல மடங்கா திரும்ப வரும். இப்போ அதோட மதிப்பு ஏறக்குறைய ஐம்பது லட்சத்துக்கு சேர்ந்திருந்தது. வினோதனோட திருமணத்தப்போ வங்கியிலிருந்து அந்த பணம் அவனோட கணக்குக்கு வந்து சேரும். அதை மனசுல கொண்டு வைத்தியலிங்கம் வினோதனோட திருமணத்தை உடனடியா நடத்திடுறதுக்கு முடிவு பண்ணி அதன் பலனா வர்ற பணத்தை புஷ்பராஜுக்கு கொடுக்க நினைச்சிருக்கார். ரெண்டு பேருமே சின்ன வயசுலயே நிச்சயிக்கப்பட்ட ஜோடியா இருந்ததுனால பிள்ளைகளை கேட்கணுன்ற எண்ணமே ரெண்டு குடும்பத்தாருக்கும் எழலன்றதை நினைச்சு நொந்துகிட்டா சைந்தவி. வினோதனோட பார்வையிலேயே அவனோட சம்மதத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க சைந்தவியோட அமைதியை கண்டு பெண்ணுக்கு உண்டார வெட்கம்னு நினைச்சாங்களே ஒழிய அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு யாருக்குமே தோணல. இந்த காரியம் தெரிஞ்சா மாதவனோட நடவடிக்கை என்னவா இருக்குன்றத யோசிக்க கூட முடியாதவளா விக்கித்து போய் அமர்ந்திருந்தவளை கண்ட தங்கை அவகிட்ட ஏதோ குழப்பன்றதை மட்டும் உணர்ந்து, என்னக்கா ஏன் இப்படி இடி விழுந்தாப்புல உட்கார்ந்துருக்கிற? இதுல ஆச்சரியப்படவும் பயப்படவும் ஒண்ணுமில்லையே, நீ ஏன் இப்படி இருக்கிற, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு தூண்டி துருவினா. இந்த பிரச்சனையை எப்படி கையாளுறதுன்னு தெரியாம தனக்குள்ள பெரிய போராட்டத்துல ஆழ்ந்திருந்த அக்காள் சைந்தவி தங்கைக்கு பதிலா லேசா முகத்துல மலர்ச்சியை கொண்டு வந்து, ஒன்னும் இல்லடி, திடீர்னு கேள்விப்பட்டதும் எனக்கு யோசனை, அவ்வளவுதான். நீ போய் அம்மா கிட்ட தலைவலிக்கு மாத்திரை வாங்கிட்டு வா அப்படின்னு தங்கைய வெளியில அனுப்பினான்.
இந்த திருமணம் நடந்தா அப்பாவோட பிரச்சனை தீர்றதோட அந்த மாதவனுக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுத்து அவனோட பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்றதும் பார்க்க போனா இவளுக்கு நிம்மதியத்தான் தரணும். ஆனா அதுக்கு பதிலா தன் உள்ளத்துல தோன்ற முரண்பாட்டுக்கு என்ன காரணம்ன்றத அறிஞ்சிருந்தாலும் தன் எண்ணமே அடித்தளம் இல்லாததுன்றதும் புரிஞ்சுது. தன்னால வினோதனை திருமணம் செஞ்சுக்கிட்டு மனமகிழ்ச்சியோட வாழ முடியுமான்றது பெரிய கேள்விக்குறியா தொக்கி நின்னுது. சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு இந்த எண்ணத்தை ஊக்குவிச்சிருந்த ரெண்டு குடும்பத்தையும் மனசுக்குள்ள சபிச்சா. தன்னையும் அப்படித்தான் ஊக்குவிச்சிருந்தாங்க. தான் அதுக்குள்ள போகாம இருந்ததுக்கு காரணம் ஒருவேளை ஏழு வருஷங்களுக்கு முன்னாடியே அந்த சுற்றுலா தலத்துல மாதவனை சந்திச்சதுனாலயோ வெளியில போய் மத்தவங்களை சந்திக்க மனசில்லாம மாத்திரையை போட்டு உறங்கி போனா சைந்தவி.